நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னா ரைட் சைடுல இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் ரோட்ல ஒருத்தர் ஆரஞ்சு பழம் விற்றுக்கிட்டு இருக்காரு அவருக்கு ஜனாதிபதி கிட்ட இருந்து ஃபோன் வருது இந்த சம்பவத்தை கேட்ட அடுத்த நிமிஷமே அவரை தேடி அந்த ஊர் போலீஸ் கமிஷனர் முத கொண்டு எல்லாரும் அவரை தேடிட்டு ஓடி வராங்க இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு எப்படி நடந்துச்சு யார் இவர் மொத்த டீட்டெயில்ஸையும் முழி வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க வாங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த சம்பவம் கர்நாடக மாநிலத்துல நடந்துச்சு கர்நாடக மாநிலம் மங்களூர்ல ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவர் பெயர் தான் ஹரிகலா கஜப்பா இவர் ஒரு சின்ன ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர் இவர் ரோட்ல ஆரஞ்சு பழங்களை விற்றுக்கிட்டு வருவார் ஒரு நாள் இவர் வழக்கம் போல ஆரஞ்சு பழங்களை கூடையில் எடுத்துக்கிட்டு விற்கிறதுக்காக ரோட்டோரம் போரி வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அந்த நேரம் அங்கே ரெண்டு பொண்ணுங்க வியாபாரத்தை பண்றதுக்காக பெரியவரே ஆரஞ்சு பழம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் கேட்டிருக்காங்க அப்போ ஹரிகலா கஜப்பா எனக்கு தெரியல நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு கர்நாடகா லாங்குவேஜில் சொல்லுங்கள் கன்னடா லாங்குவேஜில் நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் சொல்கிறாரு ஆனால் அதுக்கு அந்த பொண்ணுங்க மறுபடியும் இங்கிலீஷில் தான் பேசுகிறாங்க எங்களுக்கு ஆரஞ்சு பழத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் எனக்கு ஒன்றும் புரியலன்னு சொல்லிட்டு அவர் எவ்வளவோ சொல்றாரு சரி இவருக்கு புரியல நம்ம என்ன சொல்லி ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் ரெண்டு பழத்தை எடுத்துக்கிட்டு இது எவ்வளோ பைசா அப்படின்னு சொல்லிட்டு சைகை காமிச்சு அதுக்கான பைசாவையும் கொடுத்துட்டு இருந்து போறாங்க அப்போ ஒரு நிமிஷம் ஹரிகலா கஜபாவுக்கு தான் ஒரு படிக்காதவன் அப்படின்றத நினைச்சு வருத்தப்படுறாரு என்னடா அது நம்ம படிக்காததால இவ்வளோ பெரிய அடிமுட்டாள்தனமா நம்ம இருந்துகிட்டு இருக்கோமே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு நமக்கு வயசாகிடுச்சி நம்மளுடைய குழந்தைங்களாம் பெருசால் ஆகிட்டாங்க பெரியால் ஆகிட்டாங்க நம்ம இனி வந்து வேற பிள்ளைங்களை வந்து படிக்க வைக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணணுமே தவிர நம்ம வயசுக்கு இனி படிப்பு செட் ஆகாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முடிவு எடுக்கிறாரு அதுக்காக என்ன பண்றாரு தான் இங்க பெரிய விஷயமே அவர் தான் ஊர்ல இருக்கிற பசங்களை படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்யறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பள்ளிக்கூடமே கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு தான் டெய்லியும் வேலைக்கு போகிற காசில் அவருக்குன்னு கிடைக்கிற வருமானம் இரநூறு முந்நூறு தான் கிடைக்கும் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு நூறு ரூபாயை எடுத்து தனி சேமிப்பில் சேமித்து சேமித்து வைக்கிறாரு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாட்கள் போயிடுது ரெண்டாயிரமாவது ஆண்டில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு பத்தாயிரம் ரூபாயை ரெடி பண்ணிக்கிறாரு ரெடி பண்ணிக்கிட்டு அந்த ஊர்லேயே ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு சொந்தக்கார ஒரு பெண்ணான ஒரு பெண்மணியை பார்க்குறதுக்காக அந்த வீட்டுக்கு போகிறாரு போய் எனக்கு இந்த மாதிரி உங்களுடைய நிலம் வேணும் தயவு செஞ்சு அதை கொடுங்க அதில் நான் பள்ளிக்கூடம் போகிறேன் அதில் நிறைய பிள்ளைங்க படிக்கணும் நான் தான் படிக்காமல் விட்டுட்டேன் மற்ற பிள்ளைங்க எங்கள் ஊர் பிள்ளைங்களாவது படித்து நல்ல பேர் வாங்கட்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் அந்த அம்மாக்கிட்ட சொல்கிறாரு அதுக்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க என்ன கிண்டல் பண்ணுறீங்களா என்கிட்ட இருக்கிற இடத்த வாங்குற அளவுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கா என்ன அப்பெல்லாம் ஒன்றும் உங்கள்கிட்ட கிடையாதாச்சு நீங்களே ரோட்டோரமாக ஆரஞ்சு பழகித்துட்டு இருக்கீங்க உங்ககிட்ட எப்படி அவ்வளோ பணம் இருக்கும் அதனால வேற வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சிரிக்கிறாங்க அடுத்த நிமிஷமே உங்களுடைய விலை எவ்வளோன்னு சொல்லி சொல்லுங்க என்னால் முடிஞ்சா தரேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு அதுக்கப்புறம் உங்களால் கொடுக்க முடியுமா அந்த மொத்த இடமும் இருபதனாயிரம் ரூபாய் போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த பெண்மணி உடனே ஒரு ஒரு முடிவு எடுக்கிறாரு தாங்கிட்ட பத்தாயிரம் ரூபாய் சிறுக சிறுக சேமித்து வச்சது இருக்குது இதுக்கப்புறம் நம்ம ஒரு முடிவு பண்ணுவோம் எப்பேற்பட்ட கடன் வந்தாலும் பரவாயில்ல அதை நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இருந்து மாறாதீங்க நிச்சயமாக நான் வந்து இந்த பணத்தை நான் வந்து கொடுத்துட்டே உங்கள்கிட்ட இடத்த வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு அடுத்த நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி தனக்கு தெரிஞ்சவங்கட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து புரட்டி கடன் வாங்கி இருபதாயிரம் ரூபாய் அந்த காலத்திலே வாங்கிட்டாரு ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்மணி சரி இவர் புரட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயத்துக்கு தானே கேட்குறாருன்னு சொல்லிட்டு அவரை கொஞ்சம் ஆச்சரியமாகவும் பார்த்தாங்க இந்தாங்க பெரியவரே அப்படின்னு சொல்லிட்டு அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ஹரிகலா கஜப்பா அந்த இடத்த வாங்குறாரு சின்னதாக ஒரு குட்டியான குடிசை பள்ளிக்கூடம் ஒன்று அங்கே கட்டுறாரு ஓட்டு வீடு தான் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க வந்து அங்கே படிக்கிறதுக்கு வருவாங்களா அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு யோசனை இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு மாணவி அந்த ஊரில் அந்த பள்ளிக்கூடத்துக்கு அங்கே வராங்க இருந்தாலும் டீச்சர் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீச்சரை அவர் நியமிக்கிறதுக்காக கவர்மெண்ட்லருந்து ஏற்பாடு பண்ணுறாரு அவருக்கு அந்த நேரம் கவர்மெண்ட்டும் சப்போர்ட் பண்ணுது ஒரு டீச்சரை அவருடைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க அந்த நேரம் அந்த மாணவி அங்கே படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இது இதுக்கப்புறம் டெவலப் ஆகுமா அப்படின்று அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு ஆனால் அந்த சந்தேகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிள்ளைங்க வந்து படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் முந்நூற்றம்பது பிள்ளைங்க படிக்கிறாங்க அப்புறம் ஹரிகலா கஜப்பா ஒரு முடிவு எடுக்கிறாரு முந்நூற்றைம்பது பிள்ளைங்களுக்கு ஒரே ஒரு டீச்சர்னால் கண்டிப்பாக அது கட்டுப்படி ஆகாது இனி நம்ம அடுத்த முயற்சி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் ஒரு ரெண்டு டீச்சரை அங்கே நியமிக்கிறாரு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைங்க நல்லாவே படிக்க ஆரம்பிச்சிடுச்சு இவருக்கு நல்ல பேரும் கிடைக்க ஆரம்பிக்குது அப்புறந்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி ஆள் அதுவும் ஆரஞ்சு பழத்தை ரோட்டில் இருக்கிற ஆள் ஒரு பள்ளிக்கூடத்தையே கட்டியிருக்காரு அப்படின்ற விஷயம் இங்கே ஊர் முழுக்க பரவ ஆரம்பிக்குது அதுலேயும் முந்நூற்றம்பது மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பரவ ஆரம்பித்த அடுத்த நிமிஷமே அந்த ஊரில் இருக்கிற கர்நாடகா டுடே அந்த நியூஸ் பேப்பர் அங்கே வராரு அங்கே வந்து அவரை பேட்டி எடுக்கிறதுக்காக அவருடைய லொக்கேஷனுக்கே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாரு அந்த ரிப்போர்ட்டர் நேராக அங்கே ரோட்டோடத்தில் போகிறாரு அப்போ இவர் ஆரஞ்சு பழத்தை கூவி கூவி வீத்துக்கிட்டு இருக்காரு ஒரு பக்கம் பள்ளிக்கூடம் நடந்துகிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்ம தொழிலை விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த தொழிலையும் செஞ்சுக்கிட்டே இருக்காரு அவரை பார்த்த அடுத்த நிமிஷமே இந்த ரிப்போர்ட்டருக்கு அவ்வளோ பெரிய அதிர்ச்சி இவ்வளோ பெரிய வீ பள்ளிக்கூடத்தை கட்டிட்டு இப்படி அசால்ட்டாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம அடுத்து பேட்டி எடுப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை பேட்டி எடுத்து ஒரே ஒரு பள்ளிக்கூடம் முந்நூற்றம்பது மாணவர்கள் நல்ல சாதனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் பத்திரிகையை வெளியிடுறாரு அதை பார்த்தா மற்ற பத்திரிக்கைக்காரங்களும் நம்ம இவரை மேற்கொண்டு ஊக்கப்படுத்துவோம் இவர் இன்னும் பெரிய பெரிய பள்ளிக்கூடத்தெல்லாம் கட்டட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற பத்திரிக்கைக்காரங்களும் அவரை வந்து பேட்டி எடுக்கிறாங்க இப்படியே வந்து பார்த்திங்கன்னா அவரும் ஒரு நல்ல பெரிய பள்ளிக்கூடமாக அந்த ஊரில் கட்டிடுறாரு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பேர் எல்லா இடத்துலையும் பரவ ஆரம்பிச்சிடுச்சு அப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு அவருக்கு பிபிசியிலருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது நம்ம அவரை பேட்டி எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராங்க பிபிசி அவரை பற்றின ரிப்போர்ட்டை கலெக்ட் பண்ணி அவரை ஒரு ஆர்டிக்கலாகவே புத்தகமாகவே வெளியிடுறாங்க தான் இவர் நாடு முழுக்கவே ரொம்ப பிரபலம் ஆயிடுறாரு ஒரு சாதாரண ஆரஞ்சு பழத்த கூடையில் விற்றுகிட்ருக்கிற இவர் இன்னைக்கு ஒரு பள்ளிக்கூடத்தையே கட்டி அதில் நிறைய மாணவர்கள் படித்து முன்னேறுறாங்க அப்படின்ற ஒரு செய்தி பிபிசிலே வெளியில் வந்ததால் ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த தகவல் போய் சேருது யார் அவரு அவரை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனாதிபதி இருந்து அவருக்கு ஃபோன் வருது அவருக்கு தான் இங்கிலீஷும் தெரியாது ஹிந்தியும் தெரியாது இல்லையா அங்கே பேசுகிறவங்க ஹிந்தியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது எதுவும் தெரியாமல் இவர் அவங்க அங்கேருந்து சொல்கிற காதில் வாங்கவே இல்லை உங்களுக்கு நீங்கள் சிறந்த ஒரு செயலை செஞ்சுருக்கீங்க உங்களுக்கு பத்மஸ்ரீ விடுது கொடுக்கறதுக்காக ஜனாதிபதி அவர்கள் வந்து உங்களை கூப்பிட்டுருக்காங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இவருக்கு தான் எதுவுமே தெரியாது இல்லையா அதனால் அடுத்த நிமிஷம் என்ன நடக்குது சரின்னு சொல்லிட்டு ஃபோன்காலாக வச்சிடுறாரு நாங்கள் இருந்து ஃபோன் வந்த உடனே வீட்டில் போய் சொல்கிறாரு டெல்லியிலேருந்து யாரோ ஃபோன் பண்ண மாதிரி சொன்னாங்க டெல்லின்னு சொன்னாங்க அது மட்டும் காதில் விழுந்துச்சு அப்புறம் ஹிந்தியில் பேசுகிறாங்க எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்றாங்க வீட்டில் உள்ளவங்களாம் எதாவது பேங்க் லோன் கொடுக்குறதுக்கு கூட ஃபோன் பண்ணியிருப்பாங்க அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதீங்க நீங்கள் போயிட்டு ரேஷன் கடையில் அரிசி பருப்பு போடுறாங்க அதை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்புறம் அவரும் நேராக ரேஷன் கடைக்கு போய் அரிசி பருப்பு வாங்குறதுக்காக அங்கே போறாரு அந்த நேரம் பார்த்து ஹரிகலா கஜப்பாவுக்கு அங்கே ஜனாதிபதி அலுவலகத்திலிருந்து ஃபோன் வந்திருக்கு அவருக்கு பத்மஸ்ரீ விருது கொடுக்க போறாங்க அப்படின்ற செய்தியும் தெரிஞ்ச உடனே அந்த கமிஷனர் கமிஷ்னர் ஆஃபீஸ்லேருந்து எல்லா போலீஸ் ஸ்டேஷன் அரசு அலுவலங்களுக்கும் இந்த தகவல் ஃபேக்ஸாக போகுது அப்புறம் கமிஷனரே நேராக வந்து அவர் இருக்கிற இடத்துக்கு தேடி வர்றாரு வீட்டுக்கு போறாரு இங்கே ஹரிகலா கஜ பண்ணுறவர் யாருன்னு சொல்லி கேட்குறாரு அவர் ரேஷன் கடைக்கு வரைக்கும் போயிருக்காரு ரேஷன் கடையில் பொருள் வாங்குறதுக்காக அப்படின்னு சொல்லி கிட்ட சொல்றாங்க அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க உடனே கமிஷனர் அங்கிருந்து எல்லா போலீஸ் ஸ்டே கூட்டிட்டு நேராக ரேஷன் கடைக்கு போறாங்க அங்க போய் அவரை பார்த்த உடனே நீங்கள் வாங்க உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான சம்பவம் காத்திருக்குது இன்ப அதிர்ச்சி அப்படின்னு சொல்றாங்க எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்றாங்க அவரை நேராக ஜனாதிபதியோட இருக்கிற டெல்லிக்கே கூட்டிகிட்டு போறாங்க நானே உங்களை சொந்த முயற்சியில கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கமிஷனரே அவரை அங்கே நேராக கூட்டிட்டு போறாரு அந்த நிமிஷம் அவருடைய அந்த பெருமை உலகம் முழுக்க பரவ ஆரம்பிக்குது அவருடைய அந்த செயல் இனிமேல்ட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லி சொல்றாரு அப்போது ஜனாதிபதி கையாலேயே பத்மஸ்ரீ விருதியும் வாங்குறாரு இனி அவர் அடுத்த வார்த்தை என்ன சொல்றாரு காலேஜ் பிள்ளைங்க வந்து நல்லபடியா படிக்கணும் பள்ளிக்கூடத்து பிள்ளைங்க இப்ப என் செலவில் நல்லபடியா படிக்குதுங்க அடுத்து காலேஜ் பிள்ளைங்க படிக்கணும் என் பிள்ளைங்க கல்லூரிக்காக வேறொரு ஊட தேடி ஓடக்கூடாது இங்கேயே படிக்கணும் அடுத்து எப்படியாவது நான் முயற்சி பண்ணி கல்லூரியை தான் கட்டுறதுக்கு பா பாடுபடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அந்த ஒரு நிமிஷம் அந்த எல்லாம் அவர் கடவுள் மாதிரி தெரிகிறார் உண்மையிலுமே இவரை பாராட்டி ஆகணும்ல நீங்களும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிஞ்ச அந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்